இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் கொள்கை ரீதியாக ஒரு தெளிவான நபர் அல்ல. நீங்கள் அவரை ஒரு காலகட்டத்தில் பிஜேபி பயன்படுத்துது, குருமூர்த்தி பயன்படுத்துகிறார். இங்கே திமுக வலுவாக மாறிவிடக்கூடாது, அதான் இங்கே திட்டம். இப்போ அந்த திட்டத்துக்கு கமல் ஒரு கருவியாக இருந்தார். 4% ஓட்டை தொடர்ந்து பிரிக்க ஆரம்பித்தார். எப்படியாவது திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு வலுவான ஆளாக கமலை மாற்றிடணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் கமல் என்ன பண்ணார்னா, அவருடைய சுய சார்பு பொருளாதாரங்களை பூரா சரி பண்ணிட்டு இனி அரசியல் நமக்கு சரிப்படாது. ஒரு ஆசை நாடாளுமன்றத்துக்குள்ளே போகணும். அது யாரை? அதிமுக உதவாது, பிஜேபி உதவாது. யார் உதவா?
திமுக.
வேறு வழி இல்லாமல் திமுகவில் தன்னை இணைத்து தன்னுடைய கடைசி அரசியல் ஆசையும் தீர்த்து கொண்டார். இதுதான் கமல்.